இனிய காலை வணக்கம் நண்பர்களே. இந்த புத்தாண்டு பிறந்து இன்றைக்கி ஒரு 5 படம் வரப்போகுது, பொங்கலுக்கு ஒரு 5-6 படம் வரப்போகுது, இப்படி நிறைய படங்கள் வரப்போகுது. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. உலகத்தை பற்றி சமூகத்தில் ஒன்று சொல்கிறாங்க. அது என்ன சொல்கிறாங்கன்னா, உலகம் அழிவை நோக்கி போகும்பொழுது மறுபடியும் பிரபஞ்சம் தன்னை புதுப்பித்துக்குமா. தினசரி ஒவ்வொரு இயற்கையும் தன்னை புதுப்பிச்சுக்கிட்டே இருக்குது, அது தெரியுமா? அதுபோல் நம்மளுடைய தமிழ் சினிமா துறை ஒரு அழிவு நோக்கி முழுமையாக போயிடுச்சுன்னு வைங்களேன், கண்டிப்பாக புதுப்பிக்கும். இந்த குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்ட முடியாது. மாற்றங்கள் அவசியம் தேவை. கதையை தாண்டி திரைக்கதை தான் ரொம்ப முக்கியம். மெச்சூரிட்டி இல்லாத இளைஞர்களுக்கு பின்னாடியும் பெரிய அனுபவம் இல்லாத சின்ன பையன் கத்துறானே அப்படிங்கிறதுக்காகலாம் அவன்கிட்ட மயங்கி அவனை வச்செல்லாம் படம் எடுத்து கோடிக்கணக்கில் இழந்து நிறைய தயாரிப்பாளர்கள் வீணாகிற மாற்றங்கள்லாம் மாறி அனுபவம்னு ஒரு டீமை கொண்டு வந்து உருவாக்குவாங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், நாங்கள் சொல்கிற தத்துவங்கள் சினிமா துறைக்கு மட்டுமில்லை, நிஜ வாழ்க்கைக்கும் சேர்த்து தான் இந்த Pulivaruthu talkies பேசுகிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் வலிகளையும் பாடுகளையும் சோதனைகளையும் தாங்குகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ உரமான மனிதர்களாக மாறுவீர்கள். ஞானம் என்பது என்ன சொல்லுங்க பார்ப்போம். எல்லாவற்றையும் இழந்து மிஞ்சி இருப்பது, எதன் மீதும் பற்றிருப்பது, எல்லாவற்றை பற்றியும் புரிதல் கொண்டு அதன் மீது ஏக்கம் இல்லாமல் இருப்பது. ரொம்ப சுருக்கமாக சொல்லணும், ஞானத்துக்கு டெஃபனிஷன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் சொன்னால், ஒன்றுமே இல்லாமல் வெறுங்கையோடு இருக்கும் பொழுதும் புன்னகை முகத்தோடு இந்த பிரபஞ்சத்தை பார்த்து நன்றியுடன் இருப்பான் ஒரு மனுஷன். அவன் மட்டுமே ஞானி, அவனே ஞானம் அடைந்தவன். அவனுக்கு தெரியும் இதெல்லாம் மாறியா, இன்னைக்கு இந்த செகண்டு உணவு இல்லை, திடீர்னு உணவு வந்து விழும், என்ன வேணால் நடக்கும். இந்த பிரபஞ்ச மாற்றத்துக்கு உருவது. மாற்றம் மட்டுமே நிலையானதுன்னு நினைக்கிறவெல்லாம் மடைய. மாற்றம்ங்கிறது நிலையே கிடையாது, அது மாறிக்கிட்டே இருக்கும். அதாவது மாறும் என்ற சொல்லை தவிர அனைத்துமே மாறக்கூடியது. இந்த புரிதலை மனிதன் வளர்த்துட்டான்னு வைங்க, கவலையே கிடையாது. இன்றைக்கி எடுத்துங்க, காலையில் எந்திரிக்கிறேன், இன்றைக்கி ஆஃபீஸ் கிளம்புறேன் வழக்கம் போல், சும்மா எனக்கு வேலை கிடையாது, சும்மா தான் இருக்கேன் வாழ்க்கை ரீதியாக. நான் ஏன் ஓடுறேன் வீட்டை விட்டு? வீட்டில் இருந்தால் சும்மா இருப்பவனின் மூளை சாத்தானின் தொழிற்சாலை என்று ஆயிடும். அதனால தான் ஏதாவது ஒரு கவனத்தை திருப்புறேன். வெளியில் போகிறேன், புத்தகம் படிக்கிறேன், லைப்ரரி போகிறேன். வயது 61 ஆவது. என்னுடைய கவனங்களையும் சிந்தனைகளையும் வேறு இடத்துக்கு மாற்றுறேன். அதுபோல்.